தமிழ்நாட்டில் கொடுக்கணும்னு நினச்சா பெரியாருக்கு கண்டிப்பாக கொடுத்துருக்கலாம்.
நல்ல கண்ணுக்கே கொடுத்துருக்கலாம்.
அறிஞர் அண்ணாவுக்கு கொடுத்துருக்கலாம்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கலைஞர் கொடுத்துருக்கலாம். விவசாயிகளுக்கு வந்து இலவச மின்சாரம். நான்லாம் இன்னைக்கு வேஸ்ட் கட்டிடுறேன்னா அது ஒன்று.
விபி சிங் தான்.
இது மு க ஸ்டாலின் கொடுக்கலாம்.
ரஜினிகாந்த் கொடுக்கலாம் சார்.
ஏற்கனவே வந்து எம்ஜிஆர் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வேற யார் இருக்கிறாங்க?
ஜெயலலிதா அம்மாவுக்கு கொடுக்கலாம். அவங்களுக்கு கொடுக்கலாம் கண்டிப்பா. பாரத ரத்னா நல்லா செஞ்சிருக்காங்க நாட்டுக்கு, மக்களுக்கு.
ஜெயலலிதா அம்மாவுக்கு தான்.
தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு பாரத ரத்னா வாங்குற அளவுக்கு அரசியல்வாதி யாரும் கிடையாது. எல்லாமே ஜம்ப் ஜலானி சொல்லுவாங்க இல்லையா, கட்சி மாறி கட்சி மாறி போகிறது.
இப்ப இருக்கிற மு க ஸ்டாலின் கொடுக்கலாம். ஏதோ ஏழைப்பட்டவங்களுக்கு மாசம் ஒரு ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை கொடுக்குறாரு.
ஐயா சீமானுக்கு கொடுங்க, அவ்வளவுதான்.
இப்ப இருந்தார விஜயகாந்த் அவருக்கு கொடுக்கலாம்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்தியாவில் மோடி அரசாங்கத்தின் சார்பில் முன்னாள் பிரதமர் நரசிம்மராவ், முன்னாள் பிரதமர் சரண் சிங், விவசாய விஞ்ஞானி எம் எஸ் சுவாமிநாதன் ஆகிய மூணு பேருக்கு வந்து பாரத ரத்னா விருது வந்து அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில இருந்து ஒருத்தருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கலாம் அப்படின்னு மக்கள் யாரை நினைக்கிறாங்க, மக்கள் சைட்ல இருந்து பாரத ரத்னா யாருக்கு தமிழ்நாட்டில இருந்து கொடுத்துருக்கலாம்னு நினைக்கிறாங்கன்னு நம்ம மக்கள்கிட்ட கேட்போம்.
தமிழ்நாட்டில் கொடுக்கணும்னு நினச்சா பெரியாருக்கு கண்டிப்பாக கொடுத்துருக்கலாம். என்ன காரணம்னு வச்சுங்களேன், இப்போ நம்ம நீங்கள் அதர் ஸ்டேட்ல நீங்கள் போயிருக்கீங்களான்னு தெரியல, நான் நிறைய ஸ்டேட் போயிருக்கேன். நீங்கள் யூபிலாம் போய் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இங்கே இங்கே இருக்க சமூக நீதி மாதிரி அங்கெல்லாம் கிடையாது. யார் வேணாலும் இதுக்கெல்லாம் போக முடியாது, இந்த கோயிலுக்கெல்லாம் போக முடியாது. அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப- ஒரு ஒரு பொது ஒரு பொது இது நடக்குனா கூட ஒரு இந்த இந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் வந்து நம்மளை சேர்த்துக்க மாட்டாங்க. இப்போ நம்ம ஊரில் அப்படி கிடையாது. அவர் வந்து it is இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாடியே நிறைய போராட்டம்லாம் பண்ணி எல்லாரும் இது பண்ணலாம் அப்படின்னு மாதிரி கொண்டு வந்திருக்காரு. ஸோ அவங்க அவரோட வரத்துக்கு தான் இப்போ நமக்கு இவ்வளோ எஜுகேஷன் எல்லாமே நமக்கு நல்லா கிடச்சிருக்கு, ஓகேங்களா? அதனால நமக்கு பெரியார் கண்டிப்பாக கொடுக்கலாம். ஆனால் இந்த கவர்மெண்ட் வந்து நம்மள தமிழ்நாட்டை வந்து கொஞ்சம் வஞ்சிக்கிட்டு தான் போயிட்டு இருக்காங்க.
ஏன் பெரியாருக்கு கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
அது ஏன் கொடுக்க மாட்டான்னு வச்சுங்களேன், என்ன காரணம்னா இங்க இருக்கிறவங்க எல்லா உங்களுக்கே தெரியும், இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு ஒரு இந்த இதுல இருக்கிறவங்க இருக்கிறவங்க. ஸோ நம்ம ஏன் வந்து கடவுள் மறுப்பு கொள்ளையில ஒரு ஆளுக்கு நம்ம கொடுத்து ஏன் அவருக்கு நம்ம மோட்டிவேஷன் பண்றோம் அப்படின்னு அவங்க நினச்சிக்கிறாங்க. ஸோ அதனால தான் நம்ம இது பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
நல்ல கண்ணுக்கே கொடுத்துருக்கலாம்.
நல்ல கண்ணு.
ஆமா சார்.
எதுக்காக அவர் கொடுத்துருக்கலாம்னு நினைக்கிறீங்க?
அவரு சுதந்திர போராட்ட தியாகி. அவரோட வாழ்நாளையே இந்த இதுக்கு தான் அர்ப்பணிச்சிருக்காரு சார். அவரு பெரிய அளவுல சம்பாதிக்கல, எதுவுமே சம்பாதிக்கல. சொந்தமா வீடு கூட இல்லை. வீடு கலைஞர் ஆட்சியில தான் கொடுத்துருக்காங்க சார்.
அறிஞர் அண்ணாவுக்கு கொடுத்துருக்கலாம். ஏன்னா அறிஞர் அண்ணான்னும் போது ஆயக்கலை அறுபத்தி நாலையும் கற்று அறிந்தவர் அண்ணா, அவருக்கு கொடுத்துருக்கலாம். இன்னும் அவர் தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு ரூபாய்க்கு ஒரு படி அரிசி போடுவேன்னு சொல்லி மக்களுக்கு உணவு கொடுத்த ஒரு ஒரு சிறப்பான ஒரு காரியத்தை செய்தார். ஏன்னா உணவு தான் மக்களுக்கு பசிக்கு. அதை மைண்டில் வச்சுட்டு அன்னைக்கு வந்து ஒரு படி வந்து அதிகமான காசு, ஆனால் ஒரு ரூபாய்க்கு நான் மூணு படி போடுவேன்னு சொல்லி ஒரு படி அரிசி போட்டார். அதெல்லாம் அவருக்கு கொடுத்துருக்கலாம்.
காமராஜர் கொடுக்கலாம், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கொடுக்கலாம். காமராஜர் அவர் போகும்போது இன்னும் கூட அவர் சொத்து எதுவும் சொன்னதும் கிடையாதுல்ல. மக்களுக்கு நிறைய செஞ்சிருக்காரு. அவர் ஆட்சியில எத்தனையோ அணைகள் கட்டியிருக்காங்க. இன்னைக்கு கூட அதை வச்சு நாங்கள் குடிச்சிட்டு இருக்கோம். இன்னைக்குன்னு அதுக்கப்புறம் வந்த தலைவர்கள் யாருமே இன்னைக்குமே ஒரு ஒரு மக்கள் பயன்பாட்டுக்குள்ள யூஸ் ஆன ஒரு அணை கட்டுறதோ இல்ல மக்களை ஃபுல்லாவே இலவசம் கொடுத்து மக்களை எல்லாம் ஏமாத்தி வச்சுட்டாங்க.
ஏற்கனவே வந்து எம்ஜிஆர் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வேற யார் இருக்கிறாங்க? அந்த தகுதியான ஆள் யாரும் இல்லையா?
எம்ஜிஆருக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல தகுதியா யாருமே வரலையா?
தகுதியான ஆள் யாரும் இல்லையே எம்ஜிஆருக்கு அடுத்தது. மக்களுக்கு தேவையான போ கருத்துக்கள்லாம் எல்லாம் எல்லாமே சொல்லி எல்லாமே நடிச்சிருக்காரு.
ஜெயலலிதா அம்மாவுக்கு கொடுக்கலாம், அவங்களுக்கு கொடுக்கலாம் கண்டிப்பா. பாரத ரத்னா நல்லா செஞ்சிருக்காங்க நாட்டுக்கு மக்களுக்கு.
என்ன காரணத்துக்காக கொடுக்கலாம்னு சொல்றீங்க?
அவங்க வந்து மக்களை புரிஞ்சு நடந்துக்கிட்டு எல்லா இதுலயும் மக்களோட துணையா இருக்கறனால அவங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கலாம். நூத்துக்கு நூறு சதவீதம் அவங்களுக்கு கொடுக்கலாம்.
கலைஞர் கொடுத்துருக்கலாம்.
கலைஞருக்கு கொடுத்துருக்கலாம். எதனால கலைஞருக்கு கொடுத்துருக்கலாம்?
ஏன்னா அவர் வந்து அந்த காலத்துல வந்து அரசியலில் பண்ணார், வந்து பொதுமக்களோட நட்பாக பாய்க்கினார். வந்து இன்னொன்று வந்து ஏழை எளிய மக்களுக்கு வந்து அதிகமாக உதவி பண்ணியிருக்காரு. இலவச மின்சாரம் விவசாயிகள் வந்து எங்களை மாதிரி எங்களை மாதிரி விவசாயிகளுக்கு வந்து இலவச மின்சாரம் அதுவும் நம்பர் ஒன்றுங்க. நாங்களாம் இன்றைக்கி வேஷ்டி கட்டிக்கிறோன்னா அது ஒன்று, பில்லே கட்ட முடியாது எங்களாலலாம். இலவச மின்சாரத்தை வந்து எங்களுக்கெல்லாம் பெரிய இது. இருபத்தி நாலு மணி நேரம் கரண்ட் மின்சாரம் தான் அது பெரிய விஷயம்.
விபி சிந்தன் விபி சிந்தன்
எதனால எதனால அவர் கொடுக்கலாம்?
அவர் நல்ல தொழிலாளர் சம்பந்தமா நல்லா போராடக்கூடிய ஒரு மனுஷன், நல்ல ஒரு அரவணைப்பு உள்ள மனுஷன். தொழிலாளருக்காக மட்டும் இல்லை, நாட்டுக்காகவும் ஒரு போராடக்கூடிய ஒரு நல்ல மனுஷன். அப்புறம் இப்போ இருக்கிற ச சூழ்நிலையில பார்க்கும்போது யாருமே சரியில்லை, யாருமே சரியில்லை.
இப்போ வந்து யாருமே
எந்த ஒரு கட்சியும் சரி, எந்த ஒரு ஆட்சியும் சரி, சரி கிடையாது. அது மட்டும் நிச்சயமாக சொல்ல முடியும். மக்களுக்காக யாரும் போராடுற மாதிரி இல்லை.
ஜெயலலிதா அம்மா கொடுத்துருக்கலாம்.
எதனால கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
லேடிஸ் லேடி கம்பீரம், ஆ ஓரளவுக்கு நல்லா செய்தாங்க. இரும்பு மனுஷி, அவ்வளவுதான்.
ஜெயலலிதா அம்மாக்கு தான்.
எதனால அவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
அவங்க வந்து ஏழைங்களுக்கு நல்லா செஞ்சிருக்காங்க, எல்லாமே நிறைய செஞ்சிருக்காங்க. அதனால அவங்களுக்கு கண்டிப்பா தரலாம். லேடின்றதுனால கண்டிப்பா அவங்க எல்லா ஏழைங்களுக்கு உதவி செஞ்சிருக்காங்க, நல்லதுதான் செஞ்சிருக்காங்க.
பெண்ணா இருந்து
அவங்க போன பிறகு நாடு நல்லா இல்லையே, அதுக்கு முன்னாடி நல்லா இருந்துச்சு. அதனால அவங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கலாம்.
இது மு க ஸ்டாலின் கொடுக்கலாம். நல்ல செயல்கள் நல்ல செயல்கள் பண்றாரு.
என்ன என்ன மாதிரி செயல்கள் பண்றாரு?
மக்கள் நலனுக்காக நல்லா செயல் பண்றாரு.
புரட்சி தலைவர் அம்மா கொடுக்கலாம். பெண்மையில ஒரு ஆளுமை மிக்க ஒரு இருந்தாங்க. அந்த ஒரு இதில் வச்சு சொல்றேன். எத்தனையோ பே எவ்வளோ நெருக்கடிகளை சந்திச்சு ஒரு பெரிய இடத்துல வந்து ஒரு பெண் வந்து இருந்து ஒரு பெரிய துணிச்சலான ஒரு இது பண்ணாங்க. ஸோ அதனால புரட்சி தலைவர் அம்மாவை கொடுக்கலாம்.
ரஜினிகாந்த் கொடுக்கலாம் சார். அவர் வந்து எப்படின்னா ஆக்டிங் ஆக்டிங் சரி, குழந்தை மனசு, பெரிய பெரியவர்கள் மனசு, குழந்தை மனசு எல்லாத்துலேயும் இடம் பிடிச்சிருக்காரு. மக்களோட செல்வாக்கு வந்து அரசியலில் போட்டினாலும் வந்து ஆன்மீகம் அதுன்ட்டு ஒரு சில சில கருத்துக்களை வந்து டப்புன்னு சொல்லிட்டு சண்டையெல்லாம் ஒதுங்கிக்கிறார். ஆன்மீக சிந்தனைகள் நிறையா இருக்கு. அதுவும் போக அரசியலில் ஈடுபடாமல் ஒரு தனி மனிதனா வந்து வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்காரு. சில பேர் ப- பதவி அரசியலில் ஈடு நல்ல விஷயமா தான் நினைக்கிறேன் நான்.
ஈடுபடாத
பெரும்பாலும் வந்து அரசியலில் ஈடுபட்டவரும் மாற்றுக்கருத்துக்கு நிறையா பண்ணுறாங்க. இன்னைக்கு ஒரு பேசுறது, நாளைக்கு ஒன்று பேசுறது. இவர் வந்து யோசிச்சு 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 ஒரு நல்ல அந்த அந்த அவரோட தகுதியை வந்து இன்னமும் எழுபத்தி ரெண்டு வயசு எழுபத்தி மூணு வயசு ஆனாலும் நம்ம படம் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதனால வந்து அந்த ஆரோக்கியத்தோட அவர் இருந்துகிட்டு இருக்காரு.
ஆமாம், தமிழ்நாட்டுல ஒருத்தர் கொடுத்துருக்காங்களே எம் எஸ் சுவாமிநாதனுக்கு. இந்த வருஷம் ஒரு வருஷம் தான் அஞ்சு பேர் கொடுத்துருக்காங்க பாரத ரத்னா. ஓகே, அது அதுக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட் நம்ம பாராட்டணும். இல்லைன்னா நான் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கூட கொடுக்காம இருந்திருக்காங்க. இந்த வருஷம் அஞ்சு அஞ்சு பேர் கொடுத்துருக்காங்க, ரொம்ப சிறந்தது. தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு பாரத ரத்னா வாங்குற அளவுக்கு அரசியல்வாதி யாரும் கிடையாது. எல்லாமே ஜம்ப் ஜலானி சொல்லுவாங்க இல்லையா, கட்சி மாறி கட்சி மாறி போகிறது. சொந்தக்காக தான் அவங்க வேலை செய்கிறாங்க தவிர மக்களுக்காக சேவை செய்யல.
தமிழ்நாட்டில் நம்ம இவரு கூட நம்ம இப்போ இருக்கிற மு க ஸ்டாலின் கொடுக்கலாம். மக்களுக்கு ஏதோ ஓரளவுக்கு நல்லது நன்மைகள் செஞ்சுட்டு வராரு. ஏதோ ஏழைப்பட்டவங்களுக்கு மாதம் ஒரு ஆயிரம் ரூபா உதவித்தொகை கொடுக்குறாரு. விதவைங்களுக்கு எல்லாத்துக்கும் செய்கிறாரு. ஏதோ பெண்களுக்குண்டு ஒரு ஃப்ரீ பஸ் விட்டுருக்காரு. மக்களுக்குன்னு ஒரு நன்மைகள் எது இன்னமும் நல்லது செய்யணும்னு காத்துட்டு இருக்காரு.
சொல்லிக்கிற மாதிரி யாரும் இல்லைண்ணா இப்போ தமிழ்நாட்டில்.
யாருமே இல்லைன்னு நினைக்கிறீங்க? சொல்லி தகுதியான ஆட்கள் யாருமே இல்லை தமிழ்நாட்டில்.
கரண்ட் சுச்சுவேஷன்ல பார்த்தா யாரும் இல்லை.
ஐயா சீமானுக்கு கொடுங்க, அவ்வளவுதான்.
என்ன என்ன காரணத்துக்காக சீமான்?
இல்ல, நல்ல ஒரு வேளாண்மை பத்தி அதிகமா பேசுறாரு, அதனால சீமானுக்கு கொடுக்கலாம்.
இப்போ இறந்தார விஜயகாந்த் அவருக்கு கொடுக்கலாம்.
விஜயகாந்த் ஏதோ என்ன காரணத்தினால சொல்றீங்க?
ம். என்ன காரணம், எல்லாருக்கும் நல்லா பாடுபட்டிருக்காரு. ஆனா வெளியே தெரியல எதுவுமே. தெரியாம பண்றது தானே இது பண்றது.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.